கும்பராசிக்காரர்கள்லாம் வாழ்க்கையில் இத்தனை நாள் என்னடா பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் ஒரு கஷ்டத்தை எல்லாத்தையும் தாண்டி ஒரு லைட்டாக ஒரு வெளிச்சம் ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த நிலமையில இருக்கிறீங்க. ஒரு கும் இருட்டில் ஏற்கனவே வெளிச்சத்தில் இருந்தவர் திடீர்னு ஒரு கும் இருட்டில் அடைச்சி ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி ஒரு 4-5 வருடங்கள் வந்து உள்ளே போட்டு மூடி வச்சுட்டாங்க. லைட்டாக இப்போ தான் கொஞ்சம் அப்படியே மயக்கத்தில் உள்ளே கிடந்தீங்க. அந்த மயக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டிங்க. எந்திரிச்சு அந்த சூரிய வெளிச்சத்தை அப்படியே பார்க்குறீங்க. அந்த சூரிய வெளிச்சம் லைட்டாக உங்கள் மேலே அப்படியே பட ஆரம்பிக்குது. அதன் மூலமாக விட்டமின் டி கிடைக்குது, ஒரு சத்து கிடைக்குது, ஒரு நல்ல காத்தோட்டம் கிடைக்க போகுது. அது எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது. ஒரு வெளிச்சம் வந்துச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு தைரியம் வந்துருமில்ல. அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்க போகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் தற்போது. இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ராசி, நல்ல ஒரு ஆளுமை திறன் கொண்ட ராசி. கும்பராசி அப்படின்னா ராஜராஜ சோழனுடைய ராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலோ இல்லை உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஒரு கட்டடமாவது ஒரு பிளான் போட்டு கொடுத்துருக்கணும், ஒரு கோயில் கட்டுறதுக்காக பிளான் போட்டு கொடுத்துருக்கணும், இல்லைனா ஒரு கோயிலுக்கு டொனேஷனாவது கொடுத்துருக்கணும், இல்லையா ஒரு வீடு கட்டுறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துருக்கணும். ஸோ இந்த மாதிரி ராசியில் அந்த கும்பராசியில் தான் இருக்கும். ஏதோ உங்கள் கையால் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வைக்கிறதுக்கு தொடக்கமாக இருக்கும். ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும், 5 to 10 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் கையில் பணம் இல்லாத நாட்களே இருந்திருக்காது. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்குலாம் நீங்கள் வந்து வாழ்ந்துருப்பீங்க. ஒவ்வொரு தொழிலும் செய்யக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நல்ல பணப்புழக்கம் இருந்தது. நீங்கள் போனால் கையெழுத்து கும்பிட்றதுக்கு 10 பேர் இருந்தாங்க. நீங்கள் கையெழுத்து போடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வெயிட் பண்ணவங்க நிறைய பேர் இருந்தாங்க. உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் உங்களை ஏளனமாக பேசுபவர்கள் அதிகம், உங்களை பார்த்து ஒரு நகைப்பவர்கள் அதிகம். உங்களுடைய மரியாதையை குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் மரியாதை குறையலை, காலகட்டத்தினால் அது தாமதிக்கப்படுகிறது. இந்த காலமும் கட்டமும் நேரமும் சரியான கால கோட்டில் நின்றுச்சு அப்படின்னா பழசை விட உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுடைய ஃபேமிலி வட்டாரத்தின்படி இவங்க இருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பெரிய மரியாதை எல்லாமே இருக்க ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உடல் ஆரோக்கியம். கும்பராசிக்காரர்கள் மதுவோ இல்லை அரசுக்கு எதிரான விஷயமோ இல்லை இந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்களோ இது மட்டும் இல்லாமல் இருந்துட்டாங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அவருடைய விஷயம்லாம் எங்கேயோ நிற்கும். இவர் வந்து ஒரு அடிக்ஷன்னு சொல்ல முடியாது. கும்பராசிக்காரர் ஒரு எப்படி சொல்கிறது, சோசியல் ட்ரிங்கர் இருப்பாங்களா, அந்த மாதிரிலாம் இருந்திருப்பீங்க. அந்த சோசியல் ட்ரிங்கர் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்கள் வந்து சரி பண்ணிட்டீங்க, அதெல்லாம் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு ஒரு நீட்டான ப்ரொஃபஷனல் ஆளாக மாறிட்டீங்க அப்படின்னா உங்கள் அளவுக்கு ஒரு சூப்பரான ஆள் இந்த வேர்ல்டே கிடையாது. அப்படி தான் சொல்லணும். எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். தற்போதைய நிலைமையில் சனியினுடைய காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு தடைப்படலாம். அதனால் உங்களை நீங்களே கிரேடை குறைச்சிடாதீங்க.
ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு இருக்கிறவனுக்கு கொஞ்ச நாள் மரியாதை கொடுக்கல அப்படின்னோடனே மறுபடியும் போய் சாக்கடையில் விழுந்து அந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை என்னத்துக்குன்னு நினச்சிடக்கூடாது. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போகும்போது ஒருத்தன் மரியாதையாக நம்மளை பார்க்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் நகர்ந்து போயிட்டே இருக்கணும். அதுக்கான காலகட்டம் வரணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு புல்லட்டில் போயிட்டே இருக்கிறீங்க. ஒரு புல்லட்டில் ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு போயிட்டுருக்கீங்க. போயிட்டு இருக்கும்போது நடுவில் யாரும் உங்களை கண்டுக்கவே இல்லை, பார்த்துட்டு ஒரு மாதிரி நினச்சிட்டு கூட போயிடுறாங்க. அதுக்குன்னு போய் நீங்கள் சேத்துல விழுந்துருவீங்களா? விழ மாட்டீங்களா? கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒரு இடத்துல உங்களுக்கான மரியாதை ஸ்டார்ட் ஆகும். உங்கள் ஊரில் உங்களை தெரிஞ்சவன் மரியாதை கொடுக்க ஆரம்பிப்பான். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு மரியாதை கிடைக்கல, இந்த காலகட்டம் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒடிஞ்சு விழுந்துடாதீங்க. எந்த ஒரு தவறான விஷயமும் செய்யாதீங்க. உங்களுடைய கௌரவம் அப்படியே தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு அது உங்களுக்கு காட்டாமல் இருக்குது, அவ்வளோதான். இந்த காலகட்டம் உங்களை வந்து அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில வச்சிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கும்பராசி கடகராசியெல்லாம் இப்போ இதுக்கு மேலே வெளிச்சம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பயப்பட தேவையில்லை. இதுக்கு மேலே தான் பார்வை வந்து உங்கள் மேலே உழுகுது. சந்தோஷமான பார்வையெல்லாம் உங்கள் மேலே உழுகுது. வெளிச்சம் உங்கள் மேலே பட ஆரம்பிக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம், தொழிலில் நல்ல வருமானம் வரக்கூடிய நேரம், அக்கௌண்ட்டில் பணம் வரக்கூடிய நேரம், நகைகள் மீட்டு கைக்கு வரக்கூடிய நேரம், நகைகள் எல்லாமே போட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம், நகைகள் வாங்குவதற்கான காலகட்டம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம், வண்டி வாகனம் வாங்காமல் இருக்கையும் வண்டி வாகனம் வாங்குவாங்க. குழந்தைகள் எல்லாரையும் குழந்தைகள் பிறக்கும். தாத்தா பாட்டிக்கெல்லாம் பேரன் பேத்திலாம் பிறப்பாங்க. நல்ல ஒரு காலகட்டம் தான். ஒன்றும் பயந்துக்கவே தேவையில்லை. ரொம்ப நாட்களாக அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு அம்சமான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் நல்ல ஒரு ஹைலைட் கிடைக்கும். வேலை கிடைக்காம சுற்றிட்டு இருந்தீங்களா வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை சார் ஏற்கனவே கிடைச்சதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ், உடனே சால்வ் ஆகாது. அதையும் தெளிவாக சொல்லிக்கிறோம். நல்லா சொன்னாங்கப்பா, ஆனால் அது கிடைக்கும் இது கிடைக்குனாங்க, ஒன்றும் கிடைக்கலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு ஜன்னல் வழியாக வெளிச்ச லைட்டாக உங்கள் மேலே படுது. ஜன்னல் வழியாக தப்பிக்கலாம் முடியாது, டோர் ஓப்பன் ஆகணும். அந்த வெளிச்சத்தின் மூலமாக எனர்ஜி கிடைச்சி எந்திரிக்கலாம், அவ்வளோதான். உடனேலாம் ஹைலைட் ஆகாது. இன்னும் உங்களுக்கு ஒரு 2.5 வருஷம் இருக்குது. அதெல்லாம் சரியாகி வெளியே வந்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ரீதியான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு மேலே சக்ஸஸ் தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையை கையில் வச்சுக்கோங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு இப்போ எப்படி தெரியுமா இருப்பீங்க, கும்பராசியில் ரொம்ப அது பண்ணுது இது பண்ணுதுன்ட்டு ரொம்ப டல்லாகி போயிட்டீங்களா? உங்களை நீங்களே உங்களோட கௌரவத்தை குறைக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியாது. உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்கள் கௌரவத்தை நீங்களே குறைத்து மதிப்பீடு போட்டு உங்களை நீங்களே தாழ்த்தி ஒரு மாதிரி போய் மற்றவங்களாம் நின்றுட்டு இருக்கிறீங்க. அது ரொம்ப தவறு. உங்களுக்கான மரியாதை அப்படியே தான் இருக்குது. யாருடைய மரியாதையும் குறையாது, அவர்களுடைய நடத்தையில் மாறுபாடுகள் ஏற்படும் வரை. மரியாதை பணத்தை நம்பியோ இல்லை வேற ஒரு விஷயத்தை நம்பியோலாம் இல்லை. உங்களுக்கான மரியாதை உங்கள்கிட்டே தான் இருக்குது. பழசில் பணம் இருந்துச்சு மரியாதை இருந்துச்சு, பணம் இல்லை மரியாதைலாம் நினைக்கவே நினைக்காதீங்க தயவுசெய்து. உங்கள் மரியாதை உங்கள் நடத்தையில் தான் இருக்குது. இன்றைக்கும் உங்களுக்கு மரியாதை இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வருமானம் இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வருமானம் இருக்குது. அதனால் உடைந்து விழுகாதீங்க. கும்பராசிக்காரன் என்னைக்கா இருந்தாலும் கையில் பணத்தோட தான் இருப்பான்.
ஜோப்பு நிறைய காசோட தான் இருப்போம். அதை நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா மற்றவன் பார்க்கும்போது காசு இருக்கிற மாதிரியாவது நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கான தேவைகள் எல்லாமே நிறைவேறிட்டே இருக்கும். உங்கள் கையில் காசு இருக்கும், உங்களுடைய பேக்கெட் ஃபுல்லாக காசு இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பணம் உங்களோட பேக்கெட் ஃபுல்லாக நம்பும். யார் பார்த்தாலும் உங்களை ஒரு ஸ்டெப் மேலே வச்சு தான் பார்ப்பாங்க. இன்றைக்கும் அப்படி தான் பார்த்துருக்காங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி தோணுது? உங்கள் கையில் லைட்டாக வெயிட் கம்மியானோடனே ஒரு மாதிரி இப்படி தோண ஆரம்பிக்குது. ஒரு வேளை எல்லாம் அப்படி நினைப்பாங்களோ, ஒரு வேளை இவன் இப்படி நினைக்கிறானோ அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்குது. அவ்வளோதான். உங்கள் கையில் வலு இருக்கிறது, உங்கள் மீது மரியாதை இருக்கிறது. வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த மரியாதையை உயர்த்தி கொடுக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள் வருமானத்தை அதிகம் பண்ணி கொடுக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள் பண வரவை அதிகம் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதில் அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் எப்போவுமே வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதன் மூலமாக சின்ன சின்ன மாற்றுறது, ஏதோ ஒரு தேவையில்லாத ஒருத்தன்லாம் போய் நீங்கள் நிற்கிறது, அது மாதிரி வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக எது செஞ்சாலும் செய்யணும். தொழிலில் பண்ணுறோம், தொழிலில் கவனத்தை செலுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று அது இதுன்னு எல்லாம் சிக்கல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால் தேவையில்லாத வம்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது சார் புதுசாக ஒன்று பண்ணுறேன் சார், சார் இப்போதைக்கு ஒன்று பண்ணுறேன் சார் அப்படிலாம் பண்ணாதீங்க. எதை பண்ணாலும் அடுத்த ஸ்டெப்புக்குன்னு பண்ணுங்கள். அடுத்த நாளைக்கும் தேவைப்படும், அடுத்த வருடத்துக்கும் தேவைப்படும்னு பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்படி தான் பண்ணிட்டு இருப்பீங்க? சார் லைஃபே பிடிக்குது, என்ன சார் பண்ணுறது, ஏதோ ஒன்று பண்ணுறேன் சார் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இன்னைக்கு மட்டும் வச்சு கவலைப்படாதீங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு அதுக்கான ஸ்டெப்பு மட்டும் எடுக்காதீங்க. வருங்காலத்தையும் கனவுல வச்சுக்கிட்டு மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுங்க. கும்பராசிக்காரர்கள் சில நேரத்தில் மனசு உடைஞ்சாங்க அப்படின்னா இப்படி தான் ரொம்ப மைண்டு வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இது பண்ணிகிட்டு இருக்கும். சனி திசையில் உங்களுக்கு வச்சு செஞ்சுருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லைங்க. உங்களுக்கே ஒரு விமோச்சனம் தெரியுது இல்லை. அந்த 3 டிவிஷன் 7.5 டைமில் 3 டிவிஷன், ஃபஸ்ட்டு 2.5, சென்டர் 2.5, அடுத்த 2.5. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பாதத்தில் தான் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. பயப்படாமல் ஒவ்வொரு விஷயமா சரி பண்ணுங்கள். சின்ன சின்ன பதட்டங்கள் இருந்திருக்கும், மனப்பதட்டங்கள் இருந்திருக்கும். அந்த மனப்பதட்டங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். எதை செய்தாலும் கவனத்தோடு செய்தால் மனமகிழ்ச்சி நிச்சயம். பண வரவுகளுக்கு இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தேவையில்லாத இடத்துல வார்த்தைகள் விடக்கூடாது. மது பழக்கத்தை அப்படியே நிறுத்திடணும். தேவையில்லாத அரசுக்கு எதிர்ப்பான பழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து தொடவே கூடாது. வம்புலகுகள் கேஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தவறாக போகுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் செய்யாமல் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கணும். ஒரு வேலை எடுத்து அது வந்து தப்பாகுது அப்படின்னா அமைதியாக இருங்க. அதனால் மைனஸில் தான் போய் பிடிக்கக்கூடாது. ஒரு வேலை எடுக்கிறீங்க, அதை வந்து செய்கிறீங்க, செஞ்சால் லாபம், விட்டுட்டா அது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா காசு போடணும் அப்படிங்கிற அளவுக்கு போச்சுன்னா அதை செய்யவே செய்யாதீங்க. ரிஸ்க் எடுக்கிற ஃபேக்டர்ஸ் இப்போ உங்களுக்கு கிடையவே கிடையாது. ரிஸ்க்கே எடுக்கக்கூடாது. நீங்கள் அன்றாட வேலையோ பார்த்து தான் பண்ணுங்கிற காலகட்டம். ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயம் செய்யலாமான்னா அது தவறு, மாட்டிக்குவீங்க. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. கொஞ்சம் பொறுமையாக எதை பண்ணாலும் ஹேண்டில் பண்ணுங்கள். மன மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நன்மையாகவே நடக்கும். கொஞ்சம் பொறுமையாகவும் பதட்டம் இல்லாமையும் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷமான நாட்களாக அமையும்.
ஸோ தொழில் கல்வி இரண்டுக்கும் நல்லா இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸ்டெப் எடுத்தால் திருமணம் நடக்கும். அது கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். கொஞ்சம் ஸ்டெப்பு பொறுமையாக எடுங்க. பொய் பேசி எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது. அதனால் எந்த இடத்துலையும் வந்து தேவையில்லாத வார்த்தை வாக்குறுதிகளையோ இல்லை ஒரு நம்பகத்தன்மையான வார்த்தையை விட்டு மாட்டிக்காதீங்க. அதை கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் பண்ணுவதால தான் உங்களுக்கு வந்து மாட்டுறீங்களே தவிர, இப்போ காலகட்டம் வந்து உங்களை அப்படி தூண்டி விடும். அதை பண்ணு இதை பண்ணுன்னு போட்டு உங்களை ஏதோ ஒரு பக்கம் லாக் பண்ணுறதுக்கு பார்க்கும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா எதுவுமே வந்து சக்ஸஸாக அமையுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வேறு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பரு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், இந்த ராசிக்காரர்கள் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல்.